இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான history யை பார்க்க போகிறோம். இந்த பேரலல் யூனிவர்ஸ், மல்டி யூனிவர்ஸ் கான்செப்ட்லலாம் நிறைய படம், கதை இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் மாறி இருந்தால் எப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஒருவேளை கரிகால சோழன் வந்து சாகாமல் இருந்திருந்தால் அவர் தான் ஆட்சி செஞ்சிருப்பார், அப்போ ராஜராஜ சோழன் என்னவாயிருப்பார்? அதே மாதிரி வந்து பாண்டியர்கள் ஒரு வேளை தஞ்சாவூரை பிடிச்சி அவங்களுடைய ஆட்சியை வந்து உருவாக்கி அதிகமான காலம் அவங்க தான் ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா நிலைமை என்னவாக இருந்திருக்கும்? இப்படி பல விஷயங்கள் நமக்கு தோணும்ல. இது வந்து வேற ஒரு யூனிவர்ஸில் நடந்துகிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்கிறது அந்த கான்செப்ட். இப்படி ஒரு பேரலல் யூனிவர்ஸில் நடந்திருக்க வேண்டிய ஒரு சம்பவம் நம்ம உலகத்திலேயே நடந்திருக்க வேண்டிய வாய்ப்புங்கிறது வரலாற்றில் இருந்திருக்கு. England அப்படின்னா நமக்கு என்ன மைண்டுக்கு வரும்? England அப்படின்னா ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி. சொல்லப்போனால் உலகம் முழுக்க கிறிஸ்தவ மதத்தை கொண்டு போய் சேர்த்ததில் பெரும் பங்கு வகித்த ஒரு நாடு தான் England அப்படின்னு தான் நம்ம மைண்டுக்கு தோணும். அப்படிப்பட்ட England ஒரு காலகட்டத்தில் ஒட்டு மொத்தமாக இஸ்லாம் நாடாக மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ல அது நடக்காமல் போயிடுச்சு. என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு, இது எல்லாத்தையும் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம் வாங்க. உலகத்துக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு England அப்படிங்கிறது கிரேட் பிரிட்டன் அப்படின்னு தான் தெரியும். சூரியன் அஸ்தமிக்காத ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னா அது கிரேட் பிரிட்டன் தான். அந்த அளவுக்கு அவங்களுடைய சாம்ராஜ்யம்ங்கிறது பறந்து விரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இந்த England கிரேட் பிரிட்டன் அப்படிங்கிற அந்தஸ்தை அடையிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் நான் சொன்ன அந்த சம்பவம். என்றைக்குமே இயேசு கிறிஸ்து தான் எங்களுடைய முழுமையான கடவுள், கிறிஸ்தவ மதம் தான் இங்கிலாந்துடைய ஒரே மதம், எங்களுடைய அடையாளமும் அதுதான் அப்படின்னு பறைசாற்றி கொண்டிருந்த England ஒரு காலகட்டத்தில் ஒட்டு மொத்தமாக இஸ்லாம் நாடாக மாறி இருக்கும். அப்படி அந்த நாட்டை ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்றணும்னு யோசித்தவர் அதை ஆட்சி செஞ்ச ஒரு அரசர். அவருடைய பெயர் கிங் ஜான்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
கிபி 1199 1216 வருஷங்கள் வரைக்கும் England ஆட்சி செஞ்சவர் தான் இந்த கிங் ஜான். இங்கிலாந்துடைய வரலாற்றை எழுதின ஆரம்பகால வரலாற்று ஆசிரியர்கள் இந்த அரசரை தான் கண்ணா பின்னான்னு திட்டி வச்சிருக்காங்க. வேற எந்த அரசரையும் இவர் அளவுக்கு திட்டி எழுதலை. அந்த அளவுக்கு இங்கிலாந்துடைய மோசமான அரசராக இவரை போர்ட்ரே பண்றாங்க,
அவன் பேர் என்ன சொன்ன?
கிங் ஜான்.
அடிக்க வேண்டிய பேர் தான்.
சொல்லப்போனால் ராபின்ஹுட் கதையிலெல்லாம் வரக்கூடிய வில்லனே இந்த அரசர் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவரை திட்டுறாங்கன்னா பார்த்துக்காங்க. அந்த அளவுக்கு இவரை திட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய சம்பவ டீட்டெயிலில் நீங்களே தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. ஆனால் இப்படி வர்றவங்க போகிறவங்களாம் இவரை திட்டி எழுதியிருந்தாலும் ஆக்சுவலாக இங்கிலாந்துடைய மோசமான ஒரு காலகட்டத்தில் தான் இவர் அரசராக மாறி இருந்தார். அதனால தான் இவ்வளவு அடிகளை அவர் வாங்க வேண்டிய சூழல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. ஏன்னா இவர் அரசராக இருந்த சமயத்தில் இங்கிலாந்துடைய கஜானாங்கிறது கிட்டத்தட்ட ஜீரோவாக இருந்துச்சு. கையில் சுத்தமாக காசே இல்லாமல் அரசாட்சி செய்ய வேண்டிய நிலைமை இருந்ததால தான் ரொம்பவே கஷ்டப்பட்டார் கிங் ஜான். கிங் ஜான் கையில் சுத்தமாக காசு இல்லாமல் போனதுக்கு காரணம் அவருக்கு முன்னாடி அரசராக இருந்த முதலாம் ரிச்சர்ட்.
அவர் இவருடைய அண்ணன். கிங் ஜானுடைய அண்ணன் முதலாம் ரிச்சர்ட் அள்ளி அள்ளி செலவு பண்ணார். அதுலேயும் அதிகமாக போரில் தான் செலவு பண்ணார். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் England அதிகமான போர்களை சந்திச்சது. இப்படி போர்களில் போய் அவர் சண்டை போடுறதாலேயே தனக்கு ஏகப்பட்ட பட்டப்பேரை கூட அவர் வச்சுக்கிட்டார். Richard the lion heart, Richard Coeur de Lion அப்படிங்கிற பட்டப்பேர்லாம் அவர் இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டார்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
போரில் சண்டை போட்டு ஜெயிக்கிறது தான் அவருக்கு பிடிச்ச பொழுதுபோக்காகவே இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்க. அதுலேயும் குறிப்பாக குரூசைட் வாரில் தான் நிறைய செலவு பண்ணார் ரிச்சர்ட் ஒன். இந்த குரூசைட் வார்னா islamic கண்ட்ரீஸுக்கும் கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் நடுவில் நடந்த போர்கள். இந்த குரூசைட் வார்ஸ்னால் என்னங்கிறது தனியாக இன்னொரு நாள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போ இவரோட கதைக்கு வருவோம். ஜெருசலேம் நகரத்தை சலாதீன் அரசர் கைப்பற்றினதுக்கு அப்புறமா அதை நான் மீட்டெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்துலேருந்து பெரும் படையை கிளப்பிக்கிட்டு அங்கே போனார் ரிச்சர்ட். அந்த மூன்றாம் குரூசைட் போரில் ஏகப்பட்ட காசு England செலவு பண்ணிச்சே தவிர ஜெருசலேமை அவரால் மீட்டெடுக்கவே முடியல. இது பாதி அளவுக்கு கஜானாவை காலி பண்ணியிருந்துச்சு. ஜெருசலேமை தான் அவரால் கைப்பற்ற முடியலனாலும் போகிற வழியில் சைப்ரஸ் சிசிலியை கைப்பற்றியிருந்தார் ரிச்சர்ட். அதனால் கிடைச்ச டெரிட்டரி போதும், இதுக்கு மேலே ஜெருசலேமில் உட்காந்து சண்டை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு முடிவு எடுத்து ரிச்சர்டு திரும்ப இங்கிலாந்துக்கு கிளம்புன சமயத்தில் அவரை லியோபோல்ட் ஆஃப் ஆஸ்திரியா அப்படிங்கிற அரசர் கைது பண்ணார். கைது பண்ணதுக்கப்புறமா அவர் அப்படியே அழைக்கா தூக்கி ஹோலி ரோமன் எம்பரரான ஹென்ரி சிக்ஸ் கிட்ட ஒப்படைச்சார்.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
இந்த கைது சம்பவங்கிறது இங்கிலாந்துக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே பதட்டம் ஆயிட்டாங்க. ஐயோ அவர் எப்படியாவது காப்பாற்றணும்ப்பா, நம்ம அரசர் உள்ள மாட்டிக்கிட்டாருப்பா அப்படின்னு England முடிவு பண்ணி முயற்சி செஞ்சப்பதான் ஹென்ரி சிக்ஸ் என்ன சொன்னார்னா, எனக்கு 1,00,000 சில்வர் பவுன்ஸை கொடுத்துட்டு உங்கள் அரசரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
5 லட்ச ரூபா வேணும்.
யோ, 5 லட்சம்லாம் கொடுக்க முடியாது.
5 லட்சம்லாம் கொடுக்க முடியாதான்.
விடாதே, கமாண்ட் பண்ணு, டிமாண்டிங்கா கேளு மேன்.
இந்த 1,00,000 சில்வர் பவுண்டுங்கிறது அப்போது இங்கிலாந்துடைய ஒட்டுமொத்த வருட வருமானத்துடைய 3லிருந்து 4 மடங்கு அதிகமான அளவுக்கான தொகை. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு எங்கடா போகிறது அப்படின்னு கஜானால இருந்த காசு போக மீதி இருந்த தொகைக்கு மக்கள்கிட்ட அதிகமான வரிச்சுமையை செஞ்சு அங்கேருந்து பணத்தை கலெக்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஹென்ரி சிக்ஸ் கிட்ட கொடுத்து தான் ரிச்சர்டை மீட்டெடுத்தாங்க.
அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியல.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா.
இப்படி இருக்கிற காசெல்லாம் போட்டு England அரசரை மீட்டெடுத்ததுக்கு அப்புறமா துரதிருஷ்டவசமாக கிங் ரிச்சர்ட் இறந்து போயிட்டார். அதனால் அவருக்கு அப்புறமா அவருடைய தம்பியான ஜானை அரச பொறுப்புக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. கையில் காசு இல்லாத சமயத்தில் அரச பொறுப்புக்கு வந்தார் கிங் ஜான். அப்போ இருந்த இங்கிலாந்துடைய எல்லை பகுதி அப்படிங்கிறது பிரான்ஸுடைய எல்லைகளையும் உள்ளடக்கின ஒன்றா தான் இருந்துச்சு.
அவ்வளோ பெரிய எல்லையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புங்கிறது கிங் ஜான் கிட்ட இருந்துச்சு. ஆனால் அதுக்கான போதிய அளவுக்கான காசுங்கிறது அவருடைய கஜானால இல்லை. பெரிய அளவுக்கான காசு இல்லாமல் பெரிய இராணுவ கட்டமைப்பு அவரால் உருவாக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தார். இந்த சூழலை பிரான்ஸோட எப்போ வேணால் போர் வெடித்து அவருடைய எல்லைகளை அவர் இழந்துடக்கூடிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. எல்லையை எப்படியாவது பாதுகாக்கணும், அதுக்கு நமக்கு காசு வேணும் அப்படிங்கிறதால ஏகப்பட்ட கெடுபிடிகளை போட்டு வரிச்சுமையை அதிகமாக்கிக்கிட்டே இருந்தார் கிங் ஜான். இந்த வரிச்சுமைங்கிறது மக்களையும் ரொம்ப கோவப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதோட இந்த மக்கள்கிட்ட இருந்து வரிகளை கலெக்ட் பண்ணி இவருக்கு கப்ப கட்ட வேண்டிய பேரான்ஸுங்கிற சிற்றரசர்களும் இவர் மேலே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருந்தாங்க. இந்த கொந்தளிப்புகளால் மக்கள்கிட்ட தன்னுடைய செல்வாக்கை பெரிய அளவுக்கு இழக்க ஆரம்பித்தார் கிங் ஜான். இது போதாதுன்னு சரியாக அதே சமயத்தில் அப்போ போப்பா இருந்த மூன்றாம் இன்னசென்ட்டு கூட அவருக்கு பஞ்சாயத்துங்கிறது வந்துச்சு. அந்த பஞ்சாயத்து முத்தி போய் அவரை இனிமே நீ சர்ச்சு பக்கம் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதரா அப்படின்னு சொல்லிட்டாரு போப்பு.
என் மூஞ்சில முழிக்காத போ.
உங்க சொல்ல என்னைக்கா தட்டியிருக்கனா வரனே.
நல்லா கவனிக்கணும், அந்த காலகட்டத்தில் அரசு கட்டமைப்பில் பெரிய அளவுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருந்துச்சுன்னா போப் கிட்ட தான் இருந்துச்சு, மத குருமார்கள் கிட்ட தான் இருந்துச்சு. கிறிஸ்தவ மத குருமார்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் சட்டம் அப்படின்னு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அரசர்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் போப்பே இனிமேல் சர்ச்சு பக்கம்லாம் நீ வந்துடக்கூடாதுன்னு கிங் ஜானை பற்றி சொல்லவும் இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் அதிகாரத்தையுமே இழக்க ஆரம்பித்தார் கிங் ஜான். இப்படி எல்லா பக்கமும் நமக்கு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் சமாளித்து நம்மளுடைய டெரிட்டரியை நம்ம காப்பாற்றி நம்மளுடைய செல்வாக்கை மறுபடியும் மீட்டெடுக்கணும்னா அதுக்கு இன்னொரு வலிமை மிக்க ஒரு அரசருடைய சப்போர்ட்டை நமக்கு தேவை. அதுக்கு எந்த அரசருடைய சப்போர்ட்டை நம்ம கேட்கலாம் அப்படின்னு தேட ஆரம்பித்தார் கிங் ஜான். ஏற்கனவே போப்பு நம்மளை ஒதுக்கி வச்சிட்டதால கிறிஸ்தவ அரசர்கள்கிட்ட இருந்து நமக்கு சப்போர்ட் கிடைக்காது. அதனால மாற்று மத அரசர்கள் கிட்ட இருந்து நமக்கு உதவி ஏதாவது கிடைக்குமா, அப்படி ஏதாவது ஒரு அரசர் இருக்காரா அப்படின்னு தேட ஆரம்பித்தார். அப்போதான் அவர் கண்ணுக்கு பள்ளீர்னு ஒரு அரசர் கண்ணில் பட்டார். அந்த அரசருடைய பெயர் முகமது அல் நசீர். அல்மோஹாட் கேலிஃபேட்டுடைய கேலிஃப் அவர். இந்த அல்மோஹாட் கேலிஃபேட் அப்படிங்கிறது நார்த் ஆப்பிரிக்கால இருந்து யூரோப்பில் கொஞ்சம் பகுதியை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக இருந்துச்சு. அந்த முகமது அல் நசீர் மட்டும் மனசு வச்சாருன்னா நமக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும், எல்லாரையும் அடித்து தோச்சு ஓட விட்டுட்டு மறுபடியும் நம்ம கொடியை பறக்க விடலான்னு யோசிச்சாரு கிங் ஜான். அதுக்காக தூது பேசுறதுக்கு தன்னுடைய அரசுல இருந்து ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணார். முகமது அல் நசீர் கிட்ட போய் தூது பேசுங்க, தேவைப்பட்டா நான் இஸ்லாம் மதத்துக்கு மாறதுக்கு கூட தயாராக இருக்கேன் அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். அப்படி போனவங்களில் ராபர்ட் ஆஃப் England அப்படிங்கிறவரும் ஒருத்தர். இந்த ராபர்ட் ஆஃப் இங்கிலாண்டுங்கிறவர் யூத மதத்திலேருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின ஒரு துறவி. அதோட பயங்கரமான பேராசை கொண்டவர். அவர் எப்படியாவது நான் போய் அந்த அரசரை சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிங் ஜான் கிட்ட இருந்து கிளம்பி போனார். இப்படி கிளம்பி போனவங்க முகமது அல் நசீரை பார்த்து கிங் ஜான் சொன்ன விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உறுதி தந்தீங்கன்னா, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவர் இஸ்லாம் மதத்துக்கு மாறுறதுக்கு கூட தயாராக இருக்கார், அவர் மாறிட்டார்னா England ஒட்டுமொத்தமுமே இஸ்லாம் மதத்துக்கு மாறிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை முகமது அல் நசீர் கிங் ஜானுடைய அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு England ஒரு இஸ்லாம் நாடாக மாறி இருக்கும். ஆனால் காலம் வேற ஐடியா வச்சுருந்தது. முகமது அல் நசீர் ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தார். கிங் ஜானுக்கு சப்போர்ட் பண்ணலாமா வேணாமா, அதுக்கான பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தார். அதனால் வந்திருந்த டெலிகேட்ஸை ஒரு நாள் தங்கிட்டு நாளைக்கு கிளம்புங்க, என்னுடைய முடிவை நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அன்னைக்கு நைட்டு ராபர்ட் முகமது அல் நசீரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புங்கிறது வந்துச்சு. அந்த சந்திப்பில் ராபர்ட் கிங் ஜானை பற்றி கழுவி கழுவி ஊற்றுனார். அப்படி ஒரு அரசரை பார்க்கவே முடியாது, மோசமான அரசர், தன்னுடைய சொந்த பிரஜைகளையே கேவலமாக நடத்துகிறவர், அவருக்கெல்லாம் பெரிய சப்போர்ட்டே நாட்டில் கிடையாதுங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக அவருக்கு எடுத்து விளக்குனார்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டே அவனை பத்தி கரடிய காரி துப்புன அரசன்டா அவன்.
ராபர்ட்டுடைய நேர்மையை பார்த்து உன்ன மாதிரி எவனும் உண்மையை பேசுறதே கிடையாதுடா அப்படின்னு பாராட்டி நிறைய பரிசு பொருட்களை ராபர்ட்டுக்கு கொடுத்து அந்த டெலிகேட்ஸை வழி அனுப்பி வச்சாரு முகமது அல் நசீர். England க்கு திரும்பின ராபர்ட் தான் கிட்ட இருந்த பரிசுகளை எல்லாம் கிங் ஜான் கிட்ட காமிச்சு, போன விஷயம் நல்லபடியாக முடிஞ்சது, நான் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தையை நடத்திட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்ன விஷயத்தில் சந்தோஷப்பட்டு பரிசுகள்லாம் கொடுத்து உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாரு முகமது அல் நசீர் அப்படின்னு சொன்னார்.
அவன் என் ஒற்றன் அல்லவா, அப்படித்தான் இருப்பான்.
அதை கேட்டு கிங் ஜானுக்கு சந்தோஷம் தாங்களே, வெற்றிகரமாக காரியத்தை முடித்து வைத்தாய் அப்படின்னு சொல்லி அவர் பங்குக்கு ராபர்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிஃப்டை கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிட்டார். இந்த ராபர்ட் அதுக்கப்புறமா மேத்யூ ஆஃப் பாரிஸ் அப்படிங்கிற ஒரு ஃபாதரோட சேர்ந்து வேலை செஞ்சார். அப்படி வேலை செஞ்ச சமயத்தில் என்னுடைய பராக்கிரமங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இந்த நடந்த சம்பவங்களை பற்றியெல்லாம் தெளிவாக அவருக்கு சொன்னார். அந்த மேத்யூ ஆஃப் பாரிஸுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயங்களை எல்லாத்தையுமே தெளிவாக எழுதி வைக்கக்கூடிய பழக்கம். அப்படி அவர் எழுதி வச்சிருந்த அந்த குறிப்புகளை கிரானிக்கா மஜோரா அப்படின்னு ஒரு புத்தகமாக வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தில் தான் இந்த history ங்கிறது பதிவாயிருக்கு. அதிலிருந்து தான் இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
முகமது அல் நசீர் கிட்ட இருந்து தனக்கு உதவி கிடைக்கல அப்படிங்கிறது கிங் ஜானுக்கு அதுக்கப்புறமா தான் தெரிய வந்துச்சு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
எந்த வித உதவியும் இல்லாமல், பெரிய இராணுவ கட்டமைப்பு இல்லாமல் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கு போராட ஆரம்பித்தார் கிங் ஜான். இதுதான் சமயம்னு பார்த்து அப்போது பிரான்சுடைய அரசராக இருந்த இரண்டாம் பிலிப் போர் தொடுத்தார்.
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த போரில் பிரான்ஸ் கிட்ட தோல்வி அடைஞ்சு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த நார்மாண்டியை இழந்தார் கிங் ஜான். அந்த போரை சமாளிக்கிறதுக்காக இன்னும் அதிகமான அளவுக்கு வரிச்சுமையை கூட்டிக்கிட்டே இருந்தார். அவ்வளவு வரி சுமை செஞ்சும் கடைசியில் போரில் தோத்து போகவும் கிங் ஜானுக்கு கீழே இருந்த சிற்றரசர்கள் அவருக்கு எதிராக போராடத் தொடங்கினாங்க. கடைசியாக வேற வழியே இல்லாமல் அந்த சிற்றரசர்களுக்கு அதிக அளவுக்கான அதிகாரம் தரக்கூடிய உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டார் கிங் ஜான். அந்த உடன்படிக்கையில் சர்ச்சுகளுடைய உரிமைங்கிறது பாதுகாக்கப்படும், சிற்றரசர்களை அவ்வளவு சுலபமாக கைது பண்ண முடியாது, அதே மாதிரி பெரிய அளவுக்கான வரியை வந்து அரசுக்கு கட்டணும் அப்படின்னு நிர்பந்தம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் அதில் இருந்துச்சு. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டு தந்தார் கிங் ஜான். இங்கிலாந்துடைய முடியாட்சி வரலாறுலேயே சிற்றரசர்களுக்கு பயந்து அவங்களோட உடன்படிக்கை செஞ்சுக்கிட்ட முதல் அரசர் கிங் ஜான் தான்.
நான் நம்பர் 1.
இப்படி மக்களால் பெரிதும் விரும்பப்படாத ஒரு அரசராகவே இருந்த கிங் ஜான் கடைசியாக 1616 இறந்து போனார். அவருடைய இறப்போட இங்கிலாந்தில் நடந்த இந்த வரலாறும் யாருக்கும் தெரியாமல் மறைந்து போச்சு. ஆனால் இந்த சம்பவம் நடந்ததுக்கான ஒரே குறிப்புங்கிறது மேத்யூ ஆஃப் பாரிஸ் எழுதின அந்த புத்தகத்தில் இருந்து மட்டும்தான் கிடைக்கிது. அதனால் இது பெரிய அளவுக்கான ரிலையபிள் சோர்ஸாக நம்மளால் எடுத்துக்கவே முடியாது. இது நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னும் ஒரு சில ஆய்வாளர்கள் கருத்து சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் கிங் ஜான் இருந்த அந்த காலகட்டத்துடைய நெருக்கடியை சமாளிக்க கிங் ஜான் இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு சில ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் அது எப்படி இருந்தாலும் ஒருவேளை கிங் ஜான் எடுத்த நடவடிக்கையால் இங்கிலாந்துங்கிறது ஒரு இஸ்லாமிய நாடாக மாறி இருந்தால் வரலாறுங்கிறது வேற மாதிரி மாறி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இங்கிலாந்துங்கிறது ஒரு இஸ்லாம் நாடாக மாறி இருந்துச்சுன்னா வரலாறுங்கிறது எப்படியெல்லாம் மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே bcubers, இந்த கண்டென்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பார்க்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களோட யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கேட்குறீங்களா? பவர் ஸ்ட்ரகிள்னால இங்கிலாந்தில் ஒரு கலவரமான வரலாறு நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இந்த பவருங்கிற வார்த்தையோட அசோசியேட்டான 90s கிட்ஸ்க்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு 5 பேர் கொண்ட குழு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள பற்றி அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். Okay, bye.